நலிந்த கலைஞர்கள் நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் நலிந்த கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வந்து படத்துல பாடுறவங்க கொள்றவங்க எல்லாருமே வந்து ஃபாரின் மியூசிக் டைரக்டர் இருந்தா கூட ஃபாரின் போய் தான் வந்து ஒரு மியூசிக் கம்போஸே பண்றாங்க. ஏன் இவங்களை வந்து யாரும் கவனிக்காத நிலைமை வந்தது உங்களுக்கு?
அப்படி இல்லையே. இப்போ என்னோட பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா சத்யா இருக்காரு. நான் அவரோட ஸ்டூடியோ நிறையா போகிறது வழக்கம். சுந்தர் சி சார் இங்கே உட்காந்து தான் கம்போஸ் பண்ணுறாரு. சுந்தர் சி சார் கிட்ட இவர் வந்து எனக்கு இதில் வேட்டிகனில் போடுங்க, லண்டனில் போடுங்க இவர் கேட்கறது கிடையாது.
அவர் கேட்டிருந்தா கண்டிப்பா போட்டுருப்பாங்களே.
இல்லை நான் கேட்குறேன், நான் கேட்குற அர்த்தம் சொல்கிறது அர்த்தம் வேறு. இவர் கேட்கணும், இவர் கேட்கல, இவரை மாதிரி இருக்கணுன்ற அப்போ தான் தயாரிப்பாளருக்கு சிக்கனமாகும். நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் பொதுவாக தயாரிப்பாளரும் பேசுவேன். இப்போ இசையமைப்பாளராக நான் பேசினோம்னா ஒரு தயாரிப்பாளர் நம்ம கம்போசிங் பண்ணுறது எங்கே வேணால் பண்ணலாம். கம்போஸ் போனால் டியூன் பண்ணால் எங்கே வேணால் வரப்போகுது. பட் அது கேட்கறது நான் வந்து தப்புன்னு சொல்லுவேன். அது வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன் விஷயத்தை. நான் வந்து சுவிட்சர்லாண்டில் பண்ணால் தான் கம்போஸ் வரும், லண்டனில் போனால் கம்போஸ் வரும்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும் நாங்களாம் பாருங்களா. அதே மாதிரி நிறைய எங்களோட பேட்ச்மேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா they are well doing the musics. நான் வந்து இவர் பார்த்த சில விஷயம்லாம் கற்றுப்பேன். ஒரு அவரோட ஸ்டூடியோ விட்டு இது வரைக்கும் நான் வெளியில் போய் எங்கேயும் நான் கம்போஸ் பண்ணி பார்த்தேன், நானும் பண்ணதில்லை. பட் இருந்தாலும் என்னோட சீனியரே ஓகே, அவர் கரெக்டாக இருக்கார், பர்ஃபெக்டாக இருக்கார். ஏன்னா இவர் வாங்கிட்டு யார்கிட்ட கேட்கறது இல்லைல்ல, சார் அங்கே கொஞ்சம் பாங்குரோவில் ஹோட்டல் போடுங்க, சோலாவில் போடுங்க, நான் கம்போசிங் மட்டும் சொல்கிறதே இல்லையே. நான் வரையும் பார்த்தது
ஆனா தமிழ் சினிமால சில பேர் மட்டும்தான் நீங்க சொல்ற மாதிரி இருக்காங்க. மத்த எல்லாருமே வளர்ந்தவங்க சின்னதுல இருந்து பெரியவங்க மட்டும் எல்லாருமே வந்து டைரக்டா ஒரு ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னா ஃபாரின் தான் போய் கேட்கறாங்க. இது வந்து மற்ற கலைஞர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாதா?
கண்டிப்பாக ஆகும் சார். அதுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் மாதிரி இருக்கணும். முதல்ல நீங்கள் கலைஞர் ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர்ஸ் அங்கே மாட்டுறாங்கல்ல. நீங்கள் இங்கேருந்து நீங்கள் பேங்காக் ஒரு கம்போசிங் அனுப்புனா பேங்காக் டிக்கெட்டுக்கு வந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு, அவங்க அசிஸ்டன்ட் 3 பேர், சும்மாலாம் போக முடியாதுல்ல. அப்போ அவருக்கு ரூம் போடணும்.
பவுன்சரு
பவுன்சர் நீங்கள் அதுவாக வரீங்க சரி, அது நீங்கள் நடிகர்கள் போங்க. இங்கே மியூசிக் டேரக்டர்லாம் பவுன்ஸ் கேட்க மாட்டாங்க.
சார், அனிருத்துக்கு இல்லையா பவுன்சரு?
நீங்கள் சார் அது சார் அது வந்து ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ஒரு மரியாதை தான் பண்ணுறாங்க.
ஏன் ஏ ரஹ்மான் சாருக்கு இல்லையா? இல்லை, நான் பவுன்சர் பொதுவாக நான் சொல்றேன்.
நீங்கள் ஏ ரகுமான் சார், அனிருத் சார்லாம் பேசும்போதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன், அதான் ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் பண்ணுறது.
இல்லை சார், நான் பொதுவாக சொல்றேன்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பெரிய லெவலில் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், கிராண்ட் ஃபங்க்ஷன், அங்கே 1 லட்சம் பேர் வராங்கன்னா நான் சத்யா பவுன்சர் வைப்பேன். ஏன்னா சேஃப்டி பக்கம் அவரை போய் யாரும் இடிச்சிடக்கூடாது, அதுவும் சேஃப்டிக்காக தான். அது வந்து பந்தான்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் கம்போசிங் கேட்டீங்க, அதை நான் பேசிட்டேன். ஆனால் பவுன்சர்ஸ் வந்து வைக்கிறாங்க, ஆக்டருக்கு வைக்கிறாங்க, இவங்களுக்கு வைக்கிறாங்கன்னா அது தயாரிப்பாளரோட காசாக வீண் செலவு போகாமல் இருந்தால் சந்தோஷம். ஒரு ஃபங்க்ஷன் ஈவெண்ட் நடக்குது, அவருக்கு ஒரு பாதுகாப்பு தரணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், செல்ஃபி எடுக்கும்போது 10 பேர் வந்து நின்று அவர் மேலே விழுந்தாங்கன்னா அந்த தயாரிப்பாளருக்கு தான் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். அந்த ஆக்டர் நம்பி வருவாங்க, எல்லாம் போவாங்க. ஆனால் ஷூட்டிங்க்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அதை ஒத்துப்பேன். இப்போ அந்த கேள்வியே ஷூட்டிங்க்கே நீங்கள் பவுன்சரோட வந்தீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஈவெண்ட்டுக்கெல்லாம் பவுன்சர் போடுறது ஒரு பாதுகாப்பு நிமித்தமாக போடுறது தப்பு கிடையாது.
சார், இந்த Yogi Babu சாரோட விஷயத்த வந்து நீங்க வந்து பகிரமா ஆன்லைன்ல பேசியிருக்கீங்க, ஒரு
தொலைபேசி
மீடியால பேசியிருக்கீங்க. ஸோ இது யார் மேல தப்பு? ஆக்சுவலாக உங்க மேல, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து உங்க மேல தப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க தான் அவரை புக் பண்றீங்க, நீங்க தான் அவரை கால்ஷீட் பண்ணுங்க. 2 நாள் 3 நாள் ஷூட்டிங் வராரா பார்க்கணும். வராம இருந்தா இல்ல சார் எங்களுக்கு தேவையில்லை, யோகி பாபுனால என்னுடைய மூவி ஓட போறது இல்லை, என்னுடைய மூவி என்ன வச்சு நான் ஓட போறேன், அழகா பண்ணிருக்கலாமே. இதுல அவ்வளவு நாள் சொல்லாத ஒரு விஷயத்தை வந்து ஏன் வந்து இந்த இது மூலமா நீங்க சொல்ல ஒரு காரணம் என்ன?
இல்லையே, நீங்கள் என்னோட ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச்சில் பாருங்க, நான் பேசியிருப்பேன். என்ன பேசிப்பேன்னா, சக நடிகர்கள் வரலன்னு நான் வருத்தப்பட்டிருப்பேன் ஃபஸ்ட்டு. அங்கேயே நான் உடச்சிடுவேன். நான் வந்து என்னோட அதுதான் இருங்க.
பேர் மென்ஷன் பண்ண, ஏன் பேர் மென்ஷன்
நீங்கள் இப்போ நீங்கள் அவரை பற்றியே கேட்குறீங்களா? நீங்கள் Yogi Babu தான் சினிமான்னு பேசிட்டு இருக்கீங்க. நம்ம Yogi Babu பற்றி பேசாமல் தான் நல்லது. ஏன்னா எனக்கு ஒரு பெயின் ஆச்சா, என்ன மாதிரி ஒரு 20 பேர் பெயின் ஆகி என்கிட்ட வந்து நிற்கிறான். இந்த மாதிரிப்பா நீங்கள் சொல்ல, நான் எங்கேன்னு சொல்ல முடியும்? அவர் பணம் வாங்குற, நீங்கள் கேட்குற கரெக்டு, 2 நாள் வரணும் 3 நாள் வர வேணான்னு. ஆனால் மொத்த பணத்தையும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரொடியூசர் வந்து ஒத்துப்பீங்களா? வேணாம் விட்டுருவீங்களா? அதை போய் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் ப்ரொடியூசர், நான் கேட்குற சொல்லுங்க, நீங்கள் சொன்னீங்க 2 நாள் கேசுன்னு.
தான் சார் சங்கம் இருக்கு, அதுக்கு தான் சங்கம் இருக்கு.
சார் நான் என்ன கேட்குறேன்னா, சரி சரி
அப்ப சங்கத்துல மூலமா நம்ம மனு கொடுக்கணும். இது என்னன்னா நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு மீடியால வந்து சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேக்குறேன்.
சார், இப்போ இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் சூப்பராக ஸ்டெப் எடுக்கிறாங்களே சார், அவங்களை வாழ்த்து பண்ணுறேன். ஏன்னா அவங்க வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ எடுக்கிற ஸ்டெப்பை போல்டாக இப்போ கூட நேற்றுக்கு சில விஷயங்கள் நடந்து தான் இருக்குது, எனக்கு காதுக்கு வந்து தான் இருக்குது. இன்னும் தயாரிப்பாளர் சங்கம் எதுவும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க அவங்க கொடுக்குற விஷயத்துக்கு, நடிகர் சங்கத்துக்கு வரதுக்கு ஒத்துக்காமல் இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்க சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் சம்பளம் ஏற்ற மாட்டேன், சம்பளம் ஏற்றுனது தான் கம்மி பண்ண முடியாதுன்னா நீங்கள் சொல்ல மாதிரி தயாரிப்பாளர் இஷ்டம் கொடுக்குறாங்க பண்ணுறாங்க. எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஆடியோ லான்ச் ப்ரமோஷன் வரைக்குமாவது வரட்டுமேன்ற, அதை ஏன் வர மாட்டேங்கிறீங்க? சரி, இவ்வளோ தூரம் பேசுனீங்களா, Yogi Babu பற்றி பேசுனீங்களா? இப்போ நேற்று ஆடியோ லான்ச் ஏன் போனார்?
அதான் சார் நாங்களும் கேட்குறோம். இப்போ என்னன்னா அவர் வந்து தெரிஞ்ச ஆளுங்க மட்டும் போறாருன்றீங்களா நீங்க?
அதுதான்
இருக்கலாம். அது கூட ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சார் வந்து நேற்று ஒரு வார்த்தை பேசியிருப்பார்.
அது பார்ஷியாலிட்டி பாக்குறாங்களா ஒரு சில படங்கள்?
சரி பண்ணி கிளம்புப்பான்னு கூட அந்த வீடியோ பார்த்தேன். அவர் வந்து பிஸி இருப்பாங்க. ஒரு படம் நடிக்க வந்தால் ஷூட்டிங் நாளைக்கு கூட போய்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பணம் கை நீட்டி வாங்கியிருக்கோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச் வரைக்கும் இருந்துட்டு போகணுன்னு தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற அத்தனை தயாரிப்பாளர் சார்பாக நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, பணம் வாங்குறீங்களா, அது ஏன் ஆடியோ லான்ச் வருதா? நான் இன்றைக்கே ஊர் கிளம்பணும், நான் இன்றைக்கே ஜப்பான் கிளம்புறேன், இன்றைக்கே கிளம்புறேன், ஏன் ஒத்துக்கிறீங்கன்னு கேட்குறேன். ஆடியோ லான்ச் வந்தால் ப்ராமிஸ் வேர்டு படி முடிச்சுட்டு போங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்குறேன்னா, தயாரிப்பாளர் சங்க தலைவருக்கு நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் கொடுக்குறேன். என்னன்னா, ஆடியோ லான்ச் வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை ஹோல்ட் பண்ணுங்கன்றேன். ஒரு சம் 5% டப்பிங் முடிச்சுட்டு வேணாங்க. ஆடியோ லான்ச்சுக்கு அவங்கள நம்பி நாங்கள் படம் எடுக்கிறோம், அவங்களே வரமாட்டேன்றாங்கன்னா நாங்கள் எந்த நம்பிக்கையில் போகிறது? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே Yogi Babu வச்சு தான் நீங்கள் படம் பண்ணி, இல்லைங்க, நடித்தவங்க வந்தாங்கன்னா ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு ப்ரமோஷன் தான். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி விட்டு, ஏன்னா லோக்கல் சருக்கு அவர் வரவே இல்லைங்க, ஏன்னா படம் விற்று போச்சு, நான் படம் ரிலீஸ் பண்ணிட்டேன் போயிடுச்சுங்களா, Yogi Babu வரவே இல்லைங்க. நான் கேட்குற கேள்வி வேறு. 100 ரூபா பொருள் எனக்கு 50 ரூபாய்க்கு போச்சு. ஒருவேளை எனக்கு எல்லா ஆக்டரும் வந்து தினேஷ் மாஸ்டரும் வரல, சரியா, ஒரு இதான் வந்திருப்பாரு, அதுவும் ஒரு இதில் பாதி தான் வந்திருப்பாரு, ஓகேங்களா. அவரும் எந்த மற்ற 7 லான்ச் பண்ணிருப்பேன், அத்தனை மீடியா நம்பருக்கும் தெரியும், 7 லான்ச் பண்ணிருப்பேன், எத்தனை தடவை எல்லாம் வந்திருப்பாங்க.
நான் நாளைக்கு படம் ரிலீஸ் பண்ணுறேன், பிஃபோர் 1 வீக் பிஃபோர் முன்னாடி வரைக்கும் நான் கொடுக்குற ப்ரமோஷனுக்கு எந்த நடிகரும் வரல. அப்போது ஒரு ஆடியன்ஸ் படம் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் நீங்கள் சொல்லுங்கள்? ஓ, ஏதோ பிரச்சனை கொடுப்பா இந்த படம் அப்படின்னு தான் நினைப்பாங்க அவங்க. தப்பு. ஆனால் இங்கே ஒன்றும் கிடையாது, அவங்க வரல, அவ்வளோதான், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் படம் கொடுத்து ரிலீஸ் பண்ணிட்டா போயாச்சு. தயாரிப்பாளர் சங்கம் இப்போ எடுத்த முடிவை இப்போ இருக்கிற சங்கம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பக்காவாக பண்ணுறாங்க. முரளி சார்கிட்ட நான் இன்னும் ஒரு ஆஸ் பிரதர் சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் பெட்டர்னு.
அண்ணா அண்ணா இருங்க, நீங்க பேசுங்க. ஏன்னா நிறைய நடிகர்கள்ட்ட நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, ஏன் ப்ரமோஷன் வர மாட்டேங்குன்னு நாங்கள் கேட்குறோன்னே, அவங்க சொல்ற பதில் என்னன்னா, கடைசி நேரத்தில் எங்க நாங்கள் வந்து ஷூட்டிங்லாம் டேட்லாம் கொடுத்துட்டு இருப்போம். அவங்க வந்து மற்ற இடத்துக்குலாம் பெங்களூர் எந்த இடத்துல வந்து ஷூட்டிங் செலக்ட் பண்ணிருப்பாங்க. அங்கே வந்து அவ்வளோ பணம் கொடுத்து எல்லா ஷூட்டிங் எங்களுக்காக ஷூட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் இவங்க திடீர்னு வந்து இவங்க ஃபோன் பண்ணி நீங்கள் நாங்கள் ஈவெண்ட் வச்சிருக்கோம் வர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் எங்களால் எப்படி வர முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட பதில் ஒரு ரீசனான பதில் தானே.
கரெக்ட்ண்ணே. இப்போது அண்ணா ப்ரெஸ்ஸில் இருக்கீங்க, எங்களோட பிஆர்ஓ சத்யா அண்ணா இருக்காரு. நான் ஒரு ஈவெண்ட் நடத்தணும்னா எங்கள் பிஆர்ஓக்கு குறைஞ்சது 30 நாள் முன்னாடி நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆமாவா இல்லைங்களா சொல்லுங்களேன்? மீடியா நண்பர்களுக்கு தெரியும். இல்லைன்னா 20 நாளோடு வச்சுப்போம், இல்லை ஒரு 15 நாளோடு வச்சுப்போம். அந்த 15 நாளைக்கு முன்னாடி எல்லா ஆர்டிஸ்ட்கிட்ட எல்லா தயாரிப்பாளரும் கேட்பாங்க, நாளைக்கு யாரும் வைக்க போகிறோம் இன்னைக்கு பேசிட்டு, ஓகேங்களா? ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கேட்க தான் போகிறாங்க. 15 நாள் நாங்கள் பாருங்கள், 7 நாளும் 7 தடவையும் கேட்டேன். அதுவும் 3 மாதம் நான் வந்து லான்ச் வச்சேன். 3 மாதம் ஸ்பிட் பண்ணி ஸ்பிட் பண்ணி வச்சேன். அந்த அத்தனை ஸ்பிட்டுக்கும் அவர் வரல. அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் உடனே வச்சேன். ஒவ்வொரு லான்ச்சுக்கும் ஒவ்வொரு மாதம் கேப் இருக்கும். நான் இத்தனைக்கும் வாலண்டியராக இதில் வந்து பாதிக்கப்பட்டது மன உடைச்சல் காரணம் என்னன்னா என் மனைவியும் அக்காவும் தான். நான் கூட அதில் வெளில வந்துட்டேன். ஏன்னா அவர்கிட்ட நான் பாதி ஷூட்டிங்லேருந்து நான் பிரேக்கப் ஆகிட்டேன், பேசுறது இல்லை, பேசுறது பிரேக்கப் ஆகிட்டேன். ஏன்னா மன வருத்தங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு என்னோட மனைவியும் என்னோட சகோதரியும் பேச வச்சாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, கேட்குறீங்கல்ல, பிளானிங் இல்லாமல் எந்த ஆடியோ லான்ச்சும் பண்ண மாட்டாங்க பிரதர். இப்போ நீங்கள் சொன்னீங்களே, உங்களுக்கு 2 நாள் முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நைட்டு சொல்லி காலை வாங்கன்னு எந்த மீடியாவுக்கு யாராவது வராங்களா? கிடையவே கிடையாது பிரதர். அதனால இதை நான் ஏற்ற முடியாது. இது சிரிப்பாங்க யாராவது பார்த்தா. அதெல்லாம்
சார், அதை தான் நான் என்ன சொல்றேன், ஃபைட் பண்ணலாமே. ஏன் வந்து இவ்வளவு நாள் பொட்டி பொட்டி வச்சுக்கிட்டு ஒரு பிளாஸ்ட் ஆகும் போது வந்து நீங்க எதுக்கு அந்த பிளாஸ்ட் ஆகணும்?
சார், நான் அவரை பற்றி சார், அவரை பற்றி நான் பேச வரணும் சார்.
பிளாஸ்ட் ஆக வேண்டியதானே?
என்னோட பர்த்டே என்னன்னா, நான் Yogi Babu சார் பற்றி
இல்ல இல்ல, பிளாஸ்ட் பண்ண வேண்டியதானே
பர்த்டே சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை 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 யோகி இல்லை இல்லை நான் வருத்தம் கிடையாது.
கேட்டேன்.
நீங்கள் Yogi Babu சார் பற்றியே பேசி டிஆர்பி ஏற்றுக்க ட்ரை பண்ணீங்க. பட் எனக்கு அது வரல.
இதான் நாங்க சொல்றோம், டிஆர்பி ரேட்டே நாங்க ட்ரை பண்ணல.
ஆஹா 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 நான் ஒரே விஷயம் பேசுகிறேன். Yogi Babu no sir, Yogi Babu is actor.
என்ன காரணத்துக்காக நீங்க அவ்வளோ
அவர் வந்திருக்காரு, நல்ல நடிகர். எனக்கு கரெக்டாக வரல, முடிஞ்சு போச்சு, நான் பேசிட்டேன், முடிஞ்சு போச்சு. இப்போ அவரை வந்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் காரணம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் அதுக்கு இங்கே வரல. எங்களை அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. நான் அடுத்த படம் முடிச்சு 3வது படம் ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சு நாங்கள் டிஸ்கஷனில் உட்காந்துருக்கோம். நவம்பரில் அடுத்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். புரியுங்களா? எல்லாரும் அவங்கவுங்க அடுத்தடுத்த வேலைக்கு போயாச்சு. அவரும் அடுத்தடுத்த வேலைக்கு படம் பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ எல்லாம் பேசிட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. நல்லா பண்ணால் சந்தோஷங்க. எனக்கு அது சினிமா நல்லா இருந்தால் சந்தோஷம் தான். நான் வந்து நீங்கள் Yogi Babu பற்றியே கேட்டு கேட்டு என்னோட வாய்ஸ் எடுத்து அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, Yogi Babu ஃபோன் பண்ணி என்னப்பா திருப்பி எதை பற்றி பேச எங்கேயா விசாரிக்க போய் இதெல்லாம் அவசியமே இல்லை.
நான் எனக்கு என் படத்துக்கு இனிமேல் யாருன்னா யார் வந்து விளம்பரம் வரைக்கும் வராங்களோ அவங்கள வச்சு நான் படம் எடுக்க போகிறேன், அவ்வளோதானே. எனக்கு Yogi Babu சார் பற்றி பேச அவசியமே இல்லை, வேஸ்ட்டு. அதுக்கு நான் ஏன் பேசினேன்னா, என் மேலே தப்பு சொன்னாங்க, நான் சும்மா சொன்னேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நான் பேசினேன். அதுக்கப்புறம் நான் எந்த இன்டர்வியூ பேசிட்டு இருக்கேன்னா கவனிங்க, ரெண்டு சேனல் 2-3 சேனல், அதுக்கப்புறம் எந்த சேனலையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு அதை பற்றி அவசியமே பேசுறதுக்கு, அவரை பற்றி பேசி நம்ம கார்னர் பண்ண அவசியம் கிடையாது. அவர் ஒரு நல்ல நடிகர், அவருக்கு முடிஞ்ச விஷயம் தான்.
இதுக்கப்புறம் அவர் கூடவே மாட்டீங்க நீங்கள்.
இல்லைங்க, நான் தான் சொல்கிறேனே, என்னோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்னோட கண்டிஷனுக்கு வரா ஒண்டி தான் நான் படம் எடுப்பேன்னா அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தெரியாது, எடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வேற. ஆனால் என்னோட தயாரிப்பு நிறுவனம் என்ன முடிவு எடுக்குதோ அது நான் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் கூட ரூபா கொடுப்பேன். வந்தால் வாங்க. இன்னைக்கு தர்மசாலை நிறைய பேர் இருக்காங்க சார். நீங்கள் நடிகர் சங்கத்தில் ஒருத்தர் சொல்கிறார், பேர் நடிகர் பேசுகிறேன், ஏன்னா என் பர்த்டே பேச முடியல. 2 கோடிக்குள்ளே படம் எடுங்க, படம் வெளில வராதீங்கன்றாரு. 1 கோடிக்குள்ளே படம்னா படத்துக்கு வராங்க. இன்னைக்கு சின்ன சின்ன படம்லாம் ஹிட்டு சார், அதுக்குள்ளே நான் வர முடியல. நாங்கள் படம் எடுக்கிறோம், நாங்கள் ஜெயிக்கிறோம், வரோம் போகிறோம், அவ்வளோதான். எங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை எந்த ரூபாய்க்கு படம் பண்ணணும்னு. ஏன்னா பெரிய அமௌண்ட் செலவு பண்ணால் பெரிய நடிகர் உள்ள வருவாங்க, சின்ன அமௌண்ட் செலவு பண்ணால் சின்ன நடிகர் கூட போகிறோன்னா அவங்களுக்கு ஒரு பயம். எங்கே சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், பெரிய படத்தை சின்ன நடிகர் போடுவாங்களான்னு போட மாட்டாங்க. தயாரிப்பு நிறுவனம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சின்ன படங்கள் ஓடினா வந்து சின்ன ஆக்டர்லாம் மேலே வரணும். அப்போ தான் என்னோட நிறுவனம் என்ன முடிவு எடுத்திருக்கோம்னா, சின்ன ஆக்டருங்க, நலிந்த ஆக்டர்லாம் கிடையாது, சின்ன ஆக்டர்ஸ்ங்க எவ்வளோ திறமைசாலிங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அதுதான் அடுத்த குறிக்கோள். இந்த படத்தை பண்ணிட்டோம், கடைசி தோட்டாவிலே நாங்கள் நிறையா பண்ணியாச்சு அந்த விஷயங்கள்லாம். அடுத்தடுத்த படங்கள்லாம் பண்ணியிருக்கோம்.
சார் லாபம் வந்துச்சா? போதுமான லாபம் நீங்க மூவி பண்ணி வந்துச்சா?
அதுதான் நீங்கள் என்னென்னா ஒரு சின்ன பட்ஜெட் போடுறீங்களே போதுன்றேன். நீங்கள் வந்து இவருக்கு போய் நீங்கள் இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சுட்டு சார், இன்றைக்கி மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரியாம இல்லை, Vijay sir, Rajini sir, Ajith sir 3 பேர் ஒண்டி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்துப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் வேறு கூட ஆக்டர் இருக்கலாம். இந்த 3 பேருக்கு ஒண்டி தான் நான் படம் எடுக்க போகிறேன்னு சொன்னாலே எனக்கு லாபம். அவரை வச்சு நான் படம் எடுக்க போகிறேன்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு லாபம் வந்துடுது. மற்றவங்க எல்லாமே படங்கள்லாம் கண்டென்ட் வேணும். நீங்கள் சொல்லலாம் உடனே கண்டென்ட் இல்லை அந்த படம், அதெல்லாம் வேணாம். அவங்க ஃப்ரேமில் நின்னாலே காசு, அந்தளவுக்கு ஸ்டார் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? இப்போது கண்டென்ட் நல்லா இருக்கணும், மேக்கிங் நல்லா இருக்கணும், நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் நீங்கள் எல்லோரும் பார்க்கறது வராங்க. ஆனால் உங்களை மாதிரி மீடியா நண்பர்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக கண்டிப்பாக எங்களை மாதிரி நிறையா தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக வருவாங்க. இப்போ நான் பாருங்கள், லோக்கல் சரக்கு விட்டு நான் ஃபெயிலியர்லாம் கிடையாது, எனக்கு ஆவரேஜாக ஓடிச்சு, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதில் நடந்த எனக்கு நெகட்டிவ்லாம் நினச்சி நான் மனவிருத்தியாகி நான் படத்தை ப்ரொடக்டை ஸ்டாப் பண்ணலையே, அடுத்தது பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா என் ஒர்க் எனக்கு தெரியும். நான் நடிகை, இந்த நடிகரை உண்டி தான் நினச்சி நான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரல. சினிமான்றது பல கடல் இருக்குது, நிறைய திறமைசாலி நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?